Vidyasree Subramaniam, thoughtfortheday. அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். வழி விரோதிகளை விரைவில் சம்பாதிக்க எளிய வழி உண்மைகளை உரக்கச் சொல்ல ஆரம்பிப்பதே. இனிய வணக்கம். இது தினேஷ் லண்டன்ல இருந்து அமிச்சாங்க. Thank you Dinesh. நேற்று வந்து நியூ இயருக்கு வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதில் வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்ததுலேருந்து ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் அவங்க ஃபேமிலிலேருந்து வந்துக்கிட்டே இருந்தது. என்ன சொல்லிகிட்டே இருந்தாங்க அப்படின்னா, அவர் வந்து ஃபோன் வச்சுக்கிட்டே இருக்காரு, ஃபோன் வச்சுக்கிட்டே இருக்காரு, வீட்டில் வந்து பேசுறது இல்லை அப்படின்னு. அவர் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. ஆமா, ஃபோன் வச்சுக்கிட்டே இருக்கேன். அவருக்கு வந்து ஒரு மாதிரி அது குஷி, எக்ஸைட்டடா இருந்துச்சு. ஃபோன் வச்சுக்கிட்டே இருந்தாரு. அப்புறம் நான் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, அவரை வந்து ஃபோன் வைக்க வேண்டாம். அவரு ஃபோன் எடுத்தாவே கான்சியஸாக சொல்லிட்டு இருந்தேன், நீங்க ஃபோன் வச்சிருக்கீங்க, ஃபோன் ஆஃப் பண்ணிடுங்க, ஆஃப் பண்ணிங்க சொல்லிக்கிட்டே இருந்தேன். அவங்க வந்து 31st ஈவினிங்கே வந்துட்டாங்க. அப்புறம் எனக்கு தோணுச்சு, நம்ம அவரை வேண்டாம் வேண்டாம்னு சொல்றோம், ஆனா நம்ம மட்டும் வேணுங்கிறப்ப யூஸ் பண்றோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நியூ இயர் அன்னைக்கு என்ன பண்ணு பாத்தீங்கன்னா, காலையில ஒரு 3-4 மெசேஜஸ் மட்டும் தான் பார்த்தேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டா நான் வந்து ஃபோனை எடுக்கவே இல்லை. ஃபோனை வந்து நான் எடுக்கவே இல்லை. இன்னைக்கு செகண்ட் அன்னைக்கு மார்னிங் தான் வந்து அந்த ஃபோனவே நான் எடுத்து அப்புறம் தான் thank you message எல்லாம் போட்டேன். எனக்குமே I felt good. நம்ம வந்து ஒருத்தவங்க வேண்டாம் வேண்டாம்னு சொல்லும்போது அதை நம்மளும் செய்யலைன்னா ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? அதனால அந்த ஒரு மாதிரி ரொம்ப டிசிப்ளினா அந்த நியூ இயர் ஆரம்பிச்சப்பவே ஒரு ஃபோன் இல்லாம, ஏன்னா அதை பத்தி நிறைய பேசுறோம், நானே நிறைய ப்ரோக்ராம்ஸ் கண்டக்ட் பண்றேன், டிஜிட்டல் டீடாக்ஸ் பண்ணுங்க, எப்படி ஃபோன் இல்லாம எப்படி என்கேஜ் பண்றது, நிறைய பேசிட்டே இருக்கோம். அதனால நம்ம வந்து அந்த விஷயத்தை நம்ம செஞ்சுட்டோம்னு ஒரே குஷியா இருந்தது. அப்புறம் நான் ஃபோன் வைக்கல, எங்க வீட்டுக்கார் வைக்கல, எல்லாருமே நாங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு 5-6 பேர் இருந்தா 5-6 பேருமே ஃபோனே யூஸ் பண்ணல. நிறைய பேசணும், நிறைய இன்ட்ராக்ஷன் இருந்துச்சு. அவங்க அவங்களோட தாட்டை பேசணும். அந்த ஷேரிங் டைம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப அந்த ஒவ்வொரு மூமெண்ட்டுமே ரொம்ப ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அப்போ வந்து அந்த அவங்க ஃப்ரெண்டோட ஒய்ஃப் வந்து சொன்னாங்க, எனக்கு இப்ப எல்லாம் சமையல்ல இன்ட்ரெஸ்டே இல்லை வித்யா, சமைக்கும் போதெல்லாம் போர் அடிக்குது, ஏன்டா சமைக்கணும்னு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் கொஞ்சமா அவங்க கிட்ட பேச்சு கொடுத்து அவங்க அப்புறம் அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க வந்து ஒரு ஃபோனுக்கு அவங்களும் ஒரு அடிக்டாக தான் இருக்காங்க. என்ன பண்றாங்கன்னா, ஒரு சமையல் பண்ணா கூட சீக்கிரம் முடிச்சுட்டு எப்போ ஃபோனை பார்க்கலாம், எப்போ போய் ஒரு சோஷியல் மீடியால ஒரு இன்ஸ்டாகிராம்லயோ அதுலயோ என்ன பார்க்கலாம், அவங்க நல்லா அப்டேட்டடா இருக்காங்க, எல்லா விஷயமும் தெரியுது அவங்களுக்கு. அதனால அவங்களுக்கு வந்து வீட்டுல இருக்கிற கவனம் வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அவங்க வந்து ஹஸ்பண்டை சொல்ற கம்ப்ளைண்ட், அவங்களும் அந்த தப்பு பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்போ அவங்களும் வீட்டுல இருக்கிற கவனங்கள் குறையுது. நம்ம என்ன பண்றோம், நம்ம ஈஸியா அடுத்தவங்க செய்யாத செய்யாதன்னு சொல்றோம். சொல்லும் போது நம்மளும் அதை செய்யறோமா நம்மளே ரீசெக் பண்ணிக்கணும். அந்த ரீசெக் பண்ணல அப்படின்னா வீட்டுல வந்து பிரச்சனை வருது. என்ன பிரச்சனை வருது? நீ மட்டும் ஒழுங்கா, நீ மட்டும் என்னை சொல்ற, ஆனா நீ அதை செய்றீல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பிரச்சனை வருது. ஸோ அது வந்து நம்ம வந்து கேர்ஃபுல்லா இருக்கும்.
அடுத்தது நம்ம வந்து எதை செய்யக்கூடாதோ அதை செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து இந்த இன்னொரு விஷயம் தான் அவங்க பேச்சுல நான் என்ன கவனிச்சேன் அப்படின்னா, அவங்க ஹஸ்பண்ட் வந்து வேலையை விட்டு வந்த பிறகு இவங்களுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. They are bored. என்ன பேசலாம்? அப்ப நம்ம பேசும்போது என்ன பேசுறோம் அப்படின்னா, திருப்பி திருப்பி உங்க வீட்டு கதை, எங்க வீட்டு கதை, கடைசியில் அவங்க அண்ணன் மேல கம்ப்ளைண்ட், இவங்க அண்ணன் மேல கம்ப்ளைண்ட், இவங்க சொந்தக்காரங்க மேல கம்ப்ளைண்ட், இவங்க சித்தப்பா மேல கம்ப்ளைண்ட், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்டா பண்ணும்போது சலிப்பு தட்டிடுது. இந்த சலிப்பு தட்டும் போது திருப்பி என்ன பண்றோம், ஓகே இந்த தொந்தரவே வேண்டாம், நீயும் நானும் பேசினா தானே பிரச்சனை. இதெல்லாம் வந்து அவங்க டைரக்டா பேசிக்கிறது இல்லை, பட் இன்டைரக்டா அவங்க மனசு அதான் பண்ணுது. ஓகே பேசினா தானே பிரச்சனை, பேச்சே வேண்டாம், அப்ப நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வந்து ஆளுக்கு ஒரு ஃபோன் வச்சுட்டோம்னா அமைதியா இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஆளுக்கு ஒரு ஃபோன் வச்சுட்டு இப்போ வந்து அந்த விஷயத்துக்குள்ள ரொம்ப போயிட்டாங்க. பட் எனக்கு வந்து நேற்று வந்து அந்த டீடாக்ஸ், டிஜிட்டல் டீடாக்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் அன்னைக்கே பண்ணது ரொம்ப எக்ஸைட்டடா இருந்துச்சு. அப்புறம் என்ன கவனிச்சு அப்படின்னா, நம்ம ஃபேமிலிஸ் இது வந்து எல்லா ஃபேமிலியிலுமே இதே தான் நடக்குது. நமக்கு காமனா பேசுறதுக்கு விஷயங்கள் இல்லை, நம்ம பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம், ஆனா அதை கம்யூனிகேட் பண்றது இல்லை. நம்ம வந்து நிறைய விஷயங்கள் இப்போ வந்து இருந்தோம் நிறைய இன்ஃபர்மேஷன் நமக்கு தெரியுது. நமக்கு தெரியிற இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல் யூஸ்ஃபுல் இல்லைன்னு சொல்லிட்டு பல ஃபீல்ட்ல நமக்கு தெரியுது. அதவே ஒரு டாபிக்கா வச்சு டிஸ்கஸ் பண்ணலாமே, நம்ம பண்ணணும். பண்ணாதனாலதான் ஒரு பிரச்சனை. அப்புறம் என்னன்னா, இந்த டிஜிட்டல்ல நம்ம ரொம்ப இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, மூளை வந்து திங்கிங் பவரை இழந்துட்டு இருக்கு, நம்ம வந்து மூளையோட செயல்பாடுகளை இழந்துட்டு இருக்குங்கிற கவனம் குறைவா இருக்கு. ஸோ அதை கொஞ்சம் கான்சியஸா நம்ம வந்து பிளான் பண்ணி மூளையை வந்து மழுங்கடிக்காம மூளையை வந்து சுறுசுறுப்பாக்குறதுக்கு கிரியேட்டிவ் திங்கிங் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களுக்கு வந்து நான் வந்து கார்ட் பண்ணிட்டு இருக்கேன், நான் எப்படி கலர் பண்றேன், நான் எப்படி என்னோட டைம் யூஸ் பண்றேன்னு சொன்னோடனே அவங்க ஒரே குஷியாகி அவங்க சொன்னாங்க, ஓகே எனக்கும் வந்து நல்ல டேலண்ட் இருக்கு, நான் ரொம்ப நல்லா வரைவேன் வித்யா, எனக்கு ரொம்ப நல்லா வரும், ஆனா நான் இப்போ கொஞ்ச காலமா அதெல்லாம் விட்டுட்டேன். ஏன்னா இவங்களோட கவனம் பூரா அந்த ஃபோன்ல டைம் பாஸ் பண்றதுக்கு ஃபோனை யூஸ் பண்ணி அவங்களோட கிரியேட்டிவிட்டி இழந்துட்டாங்க. எல்லாருக்குள்ளேயும் ஒரு டேலண்ட் இருக்கு. சிலவங்க கோலம் ரொம்ப அழகா போடுவாங்க, சிலவங்க வந்து நல்லா சமைப்பாங்க. நான் பெண்கள் பத்தி சொல்லிட்டு இருக்கேன் ஓகேங்களா. ஆண்களும் வந்து முதல்ல வந்து ஒரு கார்டன் வேலை செய்வாங்க, நிறைய விஷயங்கள் ஆண்கள் வீட்டுல வந்து செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. இப்ப அது எல்லாமே விட்டுட்டு ஆளுக்கு ஒரு போனை வச்சுட்டு நம்மளே நம்ம மூளையை மழுங்கடிச்சிட்டு முக்கியமா வந்து அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்களை, சொல்ல வேண்டிய விஷயங்களை பதுசா பாங்கா சொல்லாம இரிட்டேஷனோட சொல்லி எப்படா எல்லாம் பிச்சுக்கிட்டு போலான்ட்டு இருக்கும். ஸோ அந்த சூழ்நிலை மாறணும் அப்படின்னா நம்மளும் ஒரு கட்டுப்பாடுக்குள்ள இருந்து ஒரு டிஜிட்டல் டைம், இந்த டைம் மட்டும்தான் நம்ம டிஜிட்டல் இருக்கணும். நேற்று வந்து என் பையன் ஆர்கியூ பண்ணும்போது ஒரு சின்ன ஆர்கியூமெண்ட் வந்துச்சு. நீங்களும் தானே ஃபோன் யூஸ் பண்றீங்க அப்படின்னா நான் சொன்னேன் 100% நான் ஃபோன் அடிக்ட் கிடையாது. நான் ஃபோனை வந்து என்னோட வேலை சம்பந்தமா எனக்கு என்ன தேவையோ அதுக்கு மட்டும்தான் நான் யூஸ் பண்றேன். நான் ஃபோன் இல்லாமல் என்னால் ஒரு மாசம் கூட வாழ முடியும் அப்படின்னு அவன் வந்து என்கிட்ட திருப்பி ஆர்கியூ பண்ணல. ஏன்னா அவனுக்கு தெரியும் I'm like that. அதே மாதிரி நீங்களும் உங்களோட நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நீங்களும் செஞ்சீங்க அப்படின்னா மற்றவங்க நீங்க சொல்றதை ஏத்துக்குவாங்க. ஓகே, ஸோ இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண நினச்சி ஷேர் பண்ணேன். Thank you.